சமூக இயல் நிபுணருக்கான பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். திருச்சி மாவட்டம் மத்திய சிறையில் சமூக இயல் நிபுணருக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது திருச்சி மாவட்ட கலெக்டர் வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி தொகுப்பை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையின் கீழ் இயங்கும் திருச்சி மத்திய சிறையில் காலியாக உள்ள ஒரு சமூக இயல் நிபுணர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறது என்பதை தெரிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பு முடித்திருக்கணும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்கு இடைப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இது எஸ்டி எஸ்சி பிரிவினருக்கும் பிசி எம்பிசி பிரிவினருக்கு முப்பத்தி நான்கு வயதுக்குள், ஓசி பிரிவினருக்கு முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மாத வருமானம் பதினஞ்சு ரூபாய் தொகுப்பூதியமாக வழங்கப்படும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் முதுநிலையில் சமூக பணி அல்லது சமூக சேவை, சமூக அறிவியல், குற்றவியல் போன்ற பிரிவுகளில் படித்திருக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அல்லது இதற்கு இணையான படிப்பினை பயின்றிருக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்ப படிவத்தை இருபத்தி எட்டாம் தேதிக்குள் திருச்சி மத்திய சிறை கண்காணிப்பாளருக்கு அனுப்ப வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க.